தமிழ்நாடு கைத்தறி விசைத்தறி தீப்பெட்டி அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் 25 ஆம் ஆண்டு வெள்ளி விழா குடியாத்தம் காமாட்சியம்மன் பேட்டை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கைத்தறி விசைத்தறி தீப்பெட்டி அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நகரமன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இதில் கைத்தறி விசைத்தறி தீப்பெட்டி தொழிலாளர்களுக்கு அரசு பல்வேறு சலுகைகள் திட்டங்கள் உள்ளன. இதில் தொழிலாளர்கள் பயன்பெற வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து கைத்தறி விசைத்தறி தீப்பெட்டி உள்ளிட்ட தொழிலை பாதுகாக்க வேண்டும், நலிந்த தொழிலாளர்களுக்கு அரசு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இதில் கம்பன் கழக தலைவர் பழனி, செங்குந்தர் சங்க தலைவர் ஜோதி, வழக்கறிஞர் கோபி, நகராட்சி உறுப்பினர் சீதா லட்சுமி, சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டது.
பெரும்பாலான இங்கு வந்திருக்கும் பெரும்பாலான மக்கள் அதை இந்த